வருகின்ற மாதம் நடக்க இருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் போட்டியிடுவதாக நாம் தமிழர் கட்சி சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அபிநயா அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தர்மபுரி தொகுதியில் நின்று 65,000க்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்க விடயம். அத்தோடு அபிநயா அவர்கள் மிகச்சிறந்த ஒரு களப்போராளியாகவும் மிக சிறந்த ஒரு பேச்சாளராகவும் இருப்பதோடு மக்கள் மத்தியில் மிகவும் எளிதாக பழகுகின்ற குணமும் உடையவராக இருப்பதால் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருப்பதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. நன்றி.